எல்லாரும் சொல்றது எனக்கு வெற்றி வேணும், சக்சஸ் வேணும். ஆனால் என்ன பண்ணணும், எப்படி பண்ணணுன்றது தெரியாது. லைஃப்ல நீங்கள் ஒரு சின்ன மூமெண்ட், சின்ன ஸ்பார்க் கிடைக்கும், அதில் உங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அதை பற்றி தான் இந்த வீடியோ. என் பேர் ஸ்ரீராம். நான் சைக்காலஜி சம்மந்தமாகவும் மைண்ட் செட் சம்மந்தமாகவும் நிறையா வீடியோ உங்களுக்கு மேக் பண்ணி நான் போட்டிருக்கேன். நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். இது ராவன் ரியல் கண்டென்ட். உங்களுக்கு பிடிச்சிருந்தா Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மொதல் பாயிண்ட்டு, சந்தோஷத்தை உங்களுக்குள்ளே தேடுங்க, மற்றவங்ககிட்ட தேடாதீங்க. மற்றவங்க இருந்தால் தான் எனக்கு சந்தோஷம், அவங்க நான் அங்கே போனாதான் எனக்கு சந்தோஷம், அந்த இடத்துல இருந்தால் மாத்திரம் தான் சந்தோஷம், இப்படியும் வந்து வெளியில சந்தோஷத்தை தேடுவாங்க. நம்மளுக்குள்ள இருக்கிற சந்தோஷத்தை நம்மளுக்கு எதை சாப்பிட்டா பழகுனா இவங்க கூட இருந்தா ஒரு சந்தோஷம் இருக்கும். ஆனால் அதை விட்டுட்டு வராதவங்ககிட்ட போய் தேடுறது, தேவையில்லாத விஷயத்துல வந்து நம்ம சந்தோஷம் யோசிக்கிறது, நம்மளுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் இந்த நேரத்தில் நம்மளுக்கு இதுதான் இருக்கும், இந்த பணம் தான் இருக்கும், இந்த உறவுகள் தான் இருக்கும்னா இவங்க கூட சேர்ந்து பழகி நம்ம இவங்க கூட இருந்தோம்னா நம்மளுக்கு அந்த சந்தோஷம் கிடைக்கும். அதை விட்டு சம்பந்தமே இல்லாத ஒரு விஷயத்தை யோசிக்கிறது, அதை தேடினீங்கன்னா உங்களுக்கு சந்தோஷம் இருக்கிற சந்தோஷமும் போயிடுவாங்க, அங்கதையும் நீங்க போய் ரீச் ஆக முடியாது, எல்லாமே உங்களுக்கு ஃபெயிலியரா நிற்கிற மாதிரி இருக்கும், தோத்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும், சந்தோஷம் அடையவே முடியாது. முதல்ல உங்க சந்தோஷத்தை உங்ககிட்ட தேடுங்க. ரெண்டாவது பாயிண்ட், போனா போகட்டும், யார் வேணா நம்ம கூட வரட்டும், வந்து நம்ம கூட பேசட்டும், பழகட்டும். ஆனால் போனவங்க, உதாரணமாக லவ் பண்ணவங்க ஒருத்தவங்க போயிட்டாங்க, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தவங்க போயிட்டாங்க, இல்லை நம்ம கூட பிறந்தவங்க ஒருத்தவங்க போயிட்டாங்க, இல்லை அப்பா அம்மா நம்ம கூட பேசலை பழகல புரியாமல் போயிட்டாங்கன்னா கவலையே படாதீங்க. இருக்கிறத வச்சு யோசிங்க. போனவங்களை நினைச்சு உட்கார்ந்து வருத்தமே படாதீங்க. வருத்தப்பட ஆரம்பிச்சிங்கன்னா நீங்க தான் உட்கார்ந்து கண்ணீர் வெடிப்பீங்க தவிர போனவங்க அவங்க வேலை, அவங்க சாப்பிட்றது, அவங்க சந்தோஷம், அவங்க லைஃப்னு அவங்க நினைச்சு போயிட்டு இருப்பாங்க தவிர நம்மளே யோசிக்கவே மாட்டாங்க. நம்மளை யோசிக்காதவங்களை பத்தி நீங்க யோசிச்சு இந்த நேரத்தில் உட்கார்ந்து அழுகிறதோ அந்த வலியை நீங்க உணர்ந்துகிட்டே இருக்கனால எந்த பிரயோஜனமும் இல்லை. போனவங்க போட்டோம். மறதி மூணாவது பாயிண்ட். மறதி ரொம்ப முக்கியம். மறதி வந்து ரொம்ப நல்லதுன்னு நான் சொல்லுவேன். உதாரணமாக சொல்லணும்னா உறவுகள்கிட்ட நிறைய கசப்பு வந்திருக்கும். ஆனால் அதை அவங்க போயிட்டாங்கன்னு நினச்சிட்டு நம்ம இன்னைக்கு உட்கார்ந்து அதை யோசிச்சு இருக்கும் போது ஒரு தடவை தான் திட்டிருப்பாங்களோ, ஒரு தடவை தான் அந்த கஷ்டமே நடந்து முடிஞ்சிருக்கும். ஆனால் ஓராயிரம் தடவை நம்ம உட்கார்ந்து டெய்லி சில பேர்லாம் பார்த்தா அந்த பாட்டிமார்கள், இந்த எங்க வீட்லயே நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். என்னோட சில பேர்லாம் நான் அதெல்லாம் சொல்ல விரும்பல. அவங்க எல்லாம் பார்த்தா 20 வருஷத்துக்கு முன்னாடி, 30 வருஷத்துக்கு முன்னாடி தான் கல்யாணம் ஆனது, என் பாட்டி தான் கல்யாணம் ஆன டைம்ல தான் அண்ணன் பண்ணது, தம்பி பண்ணது, அப்பா பண்ணது, அம்மா பண்ணது எல்லாத்தையும் எப்ப யோசிக்கிறோம், பேரம் பேத்தி வரைக்கும் வந்ததுக்கு அப்புறம் அதை சொல்லி சொல்லி அந்த விஷயத்த நம்ம வருஷா வருஷம் நம்ம அவங்க வீட்டுக்கு போகும்போது சொல்லி சொல்லி நம்மளுக்கும் அலுத்து போவோம். ஆனா அதை அவங்க நினைச்சு நினைச்சு வருத்தப்பட்டு தான் இருப்பாங்க தவிர அதுல இருந்து ஓவர் கம் பண்றதுக்கு அவங்களுக்கு தெரியல. அந்த இடத்துல ஸ்டக்காகி நிக்கிறது. மறந்துடணும். சில பேரெல்லாம் மறந்துடணும். மறக்கறனால என்ன அவங்களுக்கு பிரயோஜனம்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் வராது, அவங்கள பத்தி நினைப்பு உங்களுக்கு வராது. நீங்க அடுத்த கோல் செட்டிங் போக ஆரம்பிச்சிருவீங்க, லைஃப்ல அடுத்த மூமெண்ட்ல போக ஆரம்பிச்சிருவீங்க. உங்களுக்கே 1000 ஃபெயிலியர் சக்சஸ் ஃபெயிலியர் சக்சஸ் மாறி மாறி போயிட்டு இருப்பீங்க. நீங்களே தட்டி தடுமாறி போயிட்டு இருக்கும் போது இந்த பிரச்சனையும் பழைய நடந்த அவங்க அம்மா சொன்னது உங்க அப்பா சொன்னது இந்த பிரச்சனையெல்லாம் இன்னைக்கு எடுத்து நீங்க தலையில வச்சுட்டு நீங்க தூக்கிட்டு சுமக்கும் போது என்ன ஆகும்னா உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துட்டு இருக்கும். அதை சமாளிக்கிறதுக்கே நீங்க வந்து ஓவர் கம் பண்ணி கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. அப்ப இதுவும் ஸ்ட்ரெஸ் ஆகும், இதுவும் ஸ்ட்ரெஸ் ஆகும். பெட்டர் இதெல்லாம் மறந்துட்டீங்கன்னா வர ப்ராப்ளத்தை ஈஸியா சால்வ் பண்ணிட்டு அடுத்தடுத்த மூமெண்ட்ஸ் உங்களால போக முடியும். தவிர மறதி ரொம்ப முக்கியம், மறந்துருங்க எல்லாத்தையும். நாலாவது, தோல்வி நினைச்சு பயப்படாதீங்க. அச்சம் என்பது மடமையா. எதுக்கு பயப்படணும்? நான் மார்க் குறைஞ்சிருச்சுன்னா பயப்படுறது, பிசினஸ் ஃபெயிலியர் ஆச்சுன்னா லைஃபே போச்சு, எதை எடுத்தாலும் ஒரு ஃபெயிலியர் வந்துட்டாலும் லைஃபே முடிஞ்சு போச்சு, இனிமேல் அடுத்து எதுவுமே இல்லைன்னு நினைக்கிறது. உதாரணமா சொல்ல, இந்த நீட் எக்ஸாமுக்கு சில பேர் சூசைட் பண்றாங்கன்னு நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனா ஏன் அதை பார்த்து பயப்படுறீங்க? டாக்டர்ன்றது ஒரு நீட் இல்லாம பாத்தீங்கன்னா நேச்சுரோபதி டாக்டர்ஸ் இருக்கு. சில நீட் இல்லாம வந்து அப்பார்ட் ஃப்ரம் எம்பிபிஎஸ் தவிர நிறைய டாக்டர்ஸ் இருக்கு. இஎன்டி எழுதுறதுக்கு எத்தனோ வழி இருக்கு, எத்தனோ ரூபத்துல இருக்கு. டாக்டருக்கு மேல ஃபார்மா பண்ணலாம். அந்த ஃபார்மா முடிச்சுட்டு நீங்க எம்பிபிஎஸ் கூட ஃபியூச்சர்ல வரலாம். இந்த வே இல்லைன்னா அடுத்த வேல போட்டு உங்க அந்த டாக்டர்ன்றதுக்கு வரலாம். ஆனா அந்த டாக்டர் வேலை பார்க்கறவங்க இப்ப கேட்டா அதோட வழி என்ன, இப்ப என்ன பிரச்சனை, இப்ப வெறும் எம்பிபிஎஸ் தவிர அடுத்து எம்எஸ் படிக்கணும், எம்டி படிக்கணும், இப்படி அவங்களுக்கே அது ஒரு படிச்சு முடிக்கிறதுக்கே லைஃப் லாங் அவங்க படிச்சுட்டு இருக்கிற மாதிரியே தான் அவங்களுக்கு ஒரு இது இருக்குன்னு தவிர அவங்க டாக்டர் ஆயிட்டேன்ற ஒரு ஃபீலே இல்லைன்றது இப்ப இருக்க சில டாக்டர்ஸோட இன்டர்வியூல நம்ம பார்த்திருப்போம். அப்போ எது ஈஸின்றதோட எது ரொம்ப கஷ்டத்தை நீங்க யோசிச்சு யோசிச்சுன்னு வந்து இல்ல பயந்து பயந்து நீங்க பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, இப்ப டாக்டர்னு படிச்சுட்டு உள்ள போயிட்டு அந்த ஃபர்ஸ்ட் மந்த்லயே சில பேர்லாம் எம்பிபிஎஸ் பார்க்கும்போது அதுல சூசைட் பண்ணவங்களா இருப்பாங்க, அதை பயந்து இருப்பாங்க. நீங்க வந்து பயந்து பயந்து ஒரு எம்பிபிஎஸ் படிச்சுட்டு இன்னொரு பயத்துல மாட்டிக்குவீங்க. புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு எது வரும் எது வராது, எது தேவை எது தேவையில்லை, நம்ம பினான்சியல் என்ன, நம்ம எதை படிக்கணும் எதை படிக்க கூடாது, நம்மளால இன்னும் ஒரு 5 வருஷத்துக்கு எம்பிபிஎஸ் இது படிச்சு அதுக்கப்புறம் இன்னும் 2 வருஷம் எம்எஸ் படிச்சு எம்டி படிச்சு ஒரு 10 வருஷத்துக்கு நம்மள பினான்சியலா நம்மளால இருக்க முடியுமா, அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நீங்க அதை படிங்க. எல்லாரும் படிக்கணும்ன்ற நான் சொல்லுவாங்க. ஏன்னா உங்க அப்பா அம்மா சப்போர்ட் பண்ணா மட்டும் தான் உங்களோட படிப்பு வரும். இப்ப நீங்க ஒரு விஷயம் பண்றீங்கன்னா ஃபேமிலி சப்போர்ட் பண்ணணும். அந்த ஃபேமிலியால பண்ண முடியல அப்படின்ற பட்சத்தில் நம்ம வேற ரூபத்துல போய் ஃபார்மா படிச்சுட்டு கொஞ்ச நாள் கழிச்சு நம்மளால ஒரு ஏர்னிங்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து திருப்பி அந்த சேனல்ல எம்பிபிஎஸ் படிக்கணுமோ திருப்பி அந்த ரூட் சேனல்ல வந்து நம்ம படிச்சுட்டு நம்ம லைஃப் செட்டில் ஆகலாம். ஆனா அதை புரிஞ்சுக்காம இங்கேயும் அப்பா அம்மாட்டையும் சொல்லாம நீட்டு பயந்து சூசைடும் பண்ணிட்டு நீட்லையும் பாஸ் பண்ணிட்டு காலேஜுக்கு வந்து எம்பிபிஎஸ் வரோம், ஐயோ இப்படி இருக்கே, டெட் பாடி இருக்கே, அது இருக்கே, இப்படி இருக்கே, நம்மளால பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அங்கேயும் நிறைய பேர் சூசைட் பண்றது. அப்போ தனக்கு தானே என்னன்னே தெரியாம பயம், எதை எடுத்தாலும் பயம். முதல்ல வந்து பயத்தை நீக்கினீங்கன்னாலே போதும். ஏன்னா தோல்வி அடைஞ்சிருவோன்றதுதான் முக்கியமான விஷயம். எல்லாரும் அசிங்கமா பார்ப்பாங்களேன்றதான் நம்மளுக்குள்ள ஓடுற விஷயம். முதல்ல அதை முதல்ல நீக்கிங்க. அச்சம் என்பது மடமையடா. முதல்ல உங்களை நீங்க நம்புங்க. நம்பிக்கையா இருக்க பழக பாருங்க. நம்பிக்கையாவே இருக்க மாட்டேன். நம்பிக்கை தான் பலமே, நம்மளோட பலமே. நம்மளை நம்பாம இருக்க போது மத்தவங்க எப்படி நம்மளை நம்புவாங்க? நீங்க இன்னொருத்தவங்க நீங்க நம்புறீங்க, அதே மாதிரி நீங்க உங்களை, உங்க சோல், உங்களோட உடம்பு, உங்க கண்ணு, மூக்கு, உங்க மனசு எல்லாத்தையும் நம்பணும். நான் இதை செய்வேன், என்னால இந்த மார்க் எடுக்க முடியும், என்னால இந்த பிசினஸ் பார்க்க முடியும், என்னால இந்த புது இன்வென்டர் என்னால பண்ண முடியும், புது விஷயங்களை என்னால உருவாக்க முடியும், என்னால ஒரு சாஃப்ட்வேர் டெவலப் பண்ண முடியும், என்னால டிஜிட்டல் ஏதாவது வர முடியும், என்னால சினிமால வர முடியும், என்னால ஆர்டிஸ்ட் ஆக முடியும், என்னால சிங்கர் ஆக முடியும். முதல்ல வந்து என்னால முடியும்ன்றதை நீங்க அக்செப்ட் பண்ணா மாத்திரம்தான் சில ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு கிடைக்கும். முதல்ல உங்களை நம்புங்க, நிச்சயமா எல்லாமே சக்சஸ் கிடைக்கும். ஆறாவது, அவமானத்தை பார்த்து பயப்படாதீங்க. முதல்ல அதையும் அக்செப்ட் பண்ண பாருங்க. அவமானம் வரதை எல்லா ப்ரொஃபஷனல் பீப்புள்ஸ்லேயும் நிறைய பேர் அவமானப்பட்டிருப்பாங்க. சினிமா ஆக்டர்ஸ்லேருந்து எடுத்து நீங்கள் எந்த பிஸ்னஸ் மேன் எடுத்தாலும் சரி, எல்லார்ட்டையும் அவங்க தனிப்படியெல்லாம் கேட்டு பாருங்க, அவமானப்பட்டிருப்பாங்க. எல்லா ப்ரொஃபஷனலிட்டியும் இருக்கும். சக்ஸஸ் ஆன அத்தனை பேர்ட்டையும் கேட்டு பாருங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்லலாம், நான் நிறையா இடத்துல அவமானப்பட்டிருக்கேன். ஆரம்ப காலத்தில் நான் சேல்ஸ் பார்க்கும்போது ஒரு ஒரு படியாக நான் ஒரு ஒரு ப்ராடக்ட்டுக்கும் ஒரு ஒரு இடத்துல நான் போய் கேட்கும் போது என்னை ஒன்று வெளியில் அனுப்பிச்சிடுறது, இல்லை என்னன்னே பேசுறதுக்காக கிடையாது, நீ எதுக்கு வந்த, அப்படி இப்படிலாம் நிறைய கத்துவாங்க. ஆனால் அந்த அவமானம் தான் எனக்கு எப்படி வந்ததுன்னா அக்செப்ட் பண்ண ஆரம்பிச்சேன். சரி, இவங்ககிட்ட நம்ம போகக்கூடாது, இந்த பர்சனை விட்டு இந்த வேற கம்பெனிக்கு போகணும், வேற ஆள்கிட்ட பார்க்கணும் இப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு நான் வந்து ஒரு 10 நியூ கஸ்டமர் பார்த்தேன்னா ஒருத்தராவது என்கிட்ட இது பண்ணுவாங்க. சில பேர் 10 பேரும் என்கிட்ட பேச மாட்டாங்க, இல்லை 10 பேரும் அவாய்ட் பண்ணிடுவாங்க. அடுத்த நாள் ஒரு 10. ஆனால் நான் போய் என்னோட விசிட்டிங் கார்ட்ஸ் நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். ஒரு விசிட்டிங் கார்ட்ஸ் எனக்கு ஞாபகம் இருக்கு, நான் என்னோட லைஃப்ல வந்து கொடுக்கும்போது 2011 நான் கொடுத்த கேரளாவில் விசிட்டிங் கார்ட்ஸை வந்து எனக்கு 2021 10 வருஷம் கழிச்சு எனக்கு ஒரு கால் வந்தது. சார் இந்த ப்ராடக்ட் இருக்கா, இது பண்றீங்களான்னு சொல்லும்போது நான் அது சம்மந்தமாக ரிலேட்டடாக நான் இப்போ கரண்ட்ல இருந்தனால அதை நான் கம்பெனியில் இல்லைன்னா கூட அதை நான் செஞ்சு எடுத்து நான் கொடுக்க முடிஞ்சது. அப்போ அந்த ஒரு விசிட்டிங் கார்ட்ஸாக அவங்க வந்து எப்போ கால் பண்ணுவாங்கன்ற நமக்கு தெரியாது. நம்பர் அதே நம்பராக இருக்கணும். இந்த என்னோட இன்வென்டர் வந்து என்ன பண்ணுவேன்னா நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன், விதை போட்டுக்கிட்டே இருப்பேன். ஒரு ஒரு கம்பெனிலையும் 10, 15, 5 ஒரு நாளைக்கெல்லாம் கோயம்புத்தூர்லாம் நான் வேலை பார்க்குறேன், கேரளாலாம் வேலை பார்க்குற காலகட்டத்திலாம் பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக ஒரு ஏரியா இப்போ முதல்ல ரிசர்ச் பண்ணுவேன், அங்கே என்ன இருக்குது, அது நம்ம ரிலேட்டடான ப்ராடக்டாக அங்கே போனால் கரெக்டாக இருக்கும். வாக் பண்ணி நான் பார்ப்பேன். வாக் பண்ணி நம்மளுக்கு ரிலேட்டடாக எப்போனாலும் 3 பில்டிங்கில் ஏதாவது ஒன்று வரும், அதில் போய் விசிட்டிங் கார்ட்ஸை கொடுப்பேன். வேணான்னு சொல்லுவாங்க. அவங்க கிட்ட கொஞ்ச நேரம் பேசி அவங்க விசிட்டிங் கார்ட்ஸ் டேட்டா பேஸாக நான் கிரியேட் பண்ணி இப்படியும் பார்த்தீங்கன்னா விசிட்டிங் கார்ட்ஸே பார்த்தா எனக்கு ஒரு கிட்டத்தட்ட 1000லேருந்து 1100 விசிட்டிங் கார்ட்ஸே என் கையில் இன்னும் இருக்குது. அது போக நம்பர்ஸ் மாத்திரம் தனியாக நோட்ல எழுதி வச்சு இன்னும் வச்சிருக்கேன். அப்போ அந்த டேட்டா பேஸ் தான் வந்து எனக்கு திருப்பி இன்னும் எனக்கு காலும் வருது, எனக்கு இன்னும் நிறைய பேர் வந்து சர்வீஸும் கேட்குறாங்க. நானும் சில சர்வீஸ் நான் வந்து பழைய கம்பெனியாக இருந்தாலும் இன்னும் எனக்கு கொடுக்குறாங்க. என் நம்பர் கால் பண்ணால் அந்த பர்சன், நான் சொல்லக்கூடிய சில டாக்டர்ஸ், சில லாயர்ஸ், கம்பெனி மேனு, சில பிஸ்னஸ் பீப்புள்ஸ் எல்லாம் வந்து என்னை நேரில் கூட பார்த்துருக்க மாட்டாங்க, என்னோட விசிட்டிங் கார்டு பண்ண மறந்துருப்பாங்க. அவங்கெல்லாம் சொல்லுங்க ஸ்ரீராம் என்ன கேட்குற அளவுக்கு நான் இப்போ இருக்கிறேன்னா அந்த அவமானங்கள் நான் பட்டு பட்டு சிலதெல்லாம் நான் எந்திரிச்சு போய் போய் வந்தனால தான் அந்த அவமானங்களோட ரிஃப்ளெக்ஷன் என்னோட சக்சஸ் வந்து நான் இந்த வீடியோவா மேக் பண்ணி உங்களுக்குலாம் கொடுக்குறேன். அக்செப்ட் பண்ணுங்க. அவமானத்தை நினைச்சிட்டு ஓடி நான் அன்னைக்கு நான் வேலையை விட்டு ஓடி இருந்தேன், நான் வேலை பார்க்க விருப்பம் இல்லை, இந்த வேலையில இருக்க மாட்டேன்னு நினைச்சிருந்தா நான் தொடர்ந்து என்னோட ப்ரொஃபஷனலாக நான் 4 பார்த்த வேலை வந்து இன்னைக்கு எனக்கு கை கொடுக்குது. அந்த 4 வேலையிலும் 4 டைப் இருக்க கஸ்டமர்ஸ் எனக்கு இன்னும் இருக்கிறாங்க. 4 பேருக்கும் 4 விதமான அந்த 4 கம்பெனியோட பேரை சொல்லியே எனக்கு கூப்பிடுவாங்க. இன்னும் வரைக்கும் இந்த பேரை என்னோட சேவ் பண்ணி வச்சிருப்பாங்க மொபைல் நம்பர்ல. எனக்கு அதை பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கும். அப்போ நம்ம எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணிருக்கோம், அந்த உள்ள அவமானங்கள் பட்டும் சில எல்லாம் பாத்தீங்கன்னா வாட்ச்மேனை விரட்டிருப்பான், அங்க ரிசப்ஷன்ல விரட்டிருப்பாங்க, அங்க ஹெச்ஆர் வந்து நம்மளுக்கு என்ன நீங்க எல்லாம் வரீங்க அவங்க எம்டிட்ட பார்க்க முடியாதுவாங்க. சில பேர் பிஏ இது பண்ணுவாங்க. எம்டி பார்த்ததுக்கு அப்புறம் கடவுளை பார்த்த மாதிரி இருக்கு, அவர் நம்மளுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. ப்ரொஃபஷனலா இருக்க பீப்புள்ஸ் வந்து வர பர்சனை அவமானப்படுத்தாம கரெக்டா கொடுப்பாங்க. ஆனா நம்ம அந்த சேனலை பிடிக்கிறது தான் கஷ்டம். போய் அவங்கள ரீச் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கடவுள் மாதிரி தான் அந்த கஸ்டமர்ஸ். அந்த கஸ்டமர்ஸ் ஏன்னா அவங்களுக்கு தெரியும் பட்டு வந்தவங்க நம்மளுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க, நம்மகிட்ட பேசுவாங்க, நம்ம மெயிலுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க, அவங்களோட பர்சனல் நம்பரை கொடுப்பாங்க. அடுத்த தடவை நம்ம கால் பண்ணிட்டு, எனக்கு உதாரணமா ஒரு எக்ஸாம்பிளா சொல்லணும்னா, மதுரையில அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல எனக்கு ஒரு டாக்டர் இருக்காங்க, இன்ன வரைக்கும் இருக்காங்க. அந்த டாக்டர் வந்து ஃபாரின் போறாரு, அது சம்பந்தமா நான் ஒரு இது நான் கொடுக்கணும். வெளியில அவர் வந்து சொல்ற கால் பண்ணப்ப எங்க இருக்கீங்க ஸ்ரீராம்னாரு. சார் நான் வெளியில இருக்கேன், எப்போ வரேன்னா 3 மணிக்கு வாங்கன்றாரு. 3 மணிக்கு நான் அவரோட ஹாஸ்பிட்டல் போறேன். எங்க வருதுன்னு திருப்பி அங்க ஹாஸ்பிட்டல் மெயின்ல இருந்து அந்த அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல கேட்கும் போது நீங்க ஐசியூக்கு வாங்க அப்படின்றாரு. நான் ஐசியூக்கு போனோன்னு பார்த்தா அவங்க 4-5 அந்த மெடிக்கல் ரெப்பா உட்காந்துருக்காங்க. ஏன்னா நான் மெடிக்கல் ரெப் இல்ல, நான் வந்து இன்டர்நேஷனல் ஓரியன்டா அந்த சிம் கார்ட்ஸ் அந்த மாதிரில இருந்தனால, இந்த லைக்கா கம்பெனில இருந்தனால அவர் சம்பந்தமா அவர் டிராவல் சம்பந்தமா எனக்கு தேவை, நான் கொடுத்துருக்கேன் ரெகுலரா. திருப்பி வாசல்ல வந்து ஐசியூல இருந்து வந்துருங்கன்றாரு. நான் போல. ஐசியூ வாசல்ல இருந்து கால் பண்ணும் போது அவர் எங்க இருக்கீங்க சார்? வாசல்ல தான் இருக்கேன் வாங்கன்னு சொல்லிட்டு அவரே வந்து அந்த கதவை திறந்துட்டு வெளியில வந்து நின்றுட்டு என்னைய உள்ள கூட்டிட்டு போறாங்க. ஆனா வெளியில உள்ள போய் நான் அவர்கிட்ட பேசி ப்ராசஸ் பண்ணிட்டு வெளியில வரேன். அவர் வெளியில வரும்போது ஒரே வார்த்தை தான் சொன்னாரு, நீங்க யாருன்னு சொல்லிடாதீங்க, எதுக்கு கொடுக்குறீங்க என்ன என்றா அவன் எல்லாம் நோண்டுவாங்க, அதனால இதை பத்தி நான் எதுவும் சொல்லாதீங்கன்னு சொன்னோன்னே நான் வெளியில வரேன். வெளியில வந்தோடனே அங்கிருந்த 4 ரெப்பு 4-5 இருந்தாங்க. இது நடந்தது பாத்தீங்கன்னா 2013ல 12-13 நடந்தது. அப்ப அந்த நீங்கள் எந்த கம்பெனி, நாங்கள் நிற்கிறோம், நீங்கள் உள்ளே போயிட்டீங்களே அப்படின்னா, இல்லை சார் நான் மெடிக்கல் ரெப் இல்லை, நான் வேற பர்சனலாக வந்திருக்கேன் அப்படின்னு. அவரு வந்து சொல்லக்கூடாதுன்ட்டாரு. நான் என்ன கம்பெனின்னு சொன்னால் தெரிஞ்சு போயிடும் நான் இதுக்கு தான் வந்திருக்கேன்றது. ஏன்னா இன்டர்நேஷ்னல் சிம் கார்ட்ஸு இந்த மாதிரி டீட்டெயில்ஸு அவர் மொபைல் அந்த இதெல்லாம் நான் பண்ணிருக்கேன்னு தெரிஞ்சால் தெரிஞ்சு போயிடும். நீங்கள் உங்கள் விசிட்டிங் கார்டுங்க கொடுங்க, உங்கள் விசிட்டிங் கார்டு கொடுங்கன்னு என்னை சுற்றி அந்த வெளியில வர வரைக்கும் என்னை வந்து அந்த மொச்சிட்டாங்க. இது ஏதோ ஒரு பெரிய கம்பெனி போல இருக்கு, அதனால தான் அவரே வந்து வந்து கூட்டிட்டு போயிரு. ஏன்னா எந்த டாக்டர் வந்து வெளியில வந்து கூப்பிட்டு போக மாட்டாங்க. ஏன்னா அவர் வந்து அன்னைக்கு நைட்டு மதுரையிலேருந்து கிளம்பி சென்னை போயிட்டு சென்னையில 2 நாள் கழிச்சு அவர் யூஎஸ் போறாரு. அப்போ அவருக்கு வந்து அர்ஜென்சியில இருந்தாரு. அப்ப அதனால என்னை கூப்பிட்டு அந்த டாக்டர்ஸ் கூப்பிட்டாங்க. இன்னைக்கும் ஃபேமஸ் டாக்டர். ஆனா அப்படிப்பட்டவங்க வந்து இன்னும் ரெஸ்பான்ஸ் பண்ணி இன்னும் நம்மளை வந்து நம்மளுக்கு கால் பண்ணா நம்மளுக்கு வந்து தீபாவளி அன்னைக்கு விஷ் பண்றது, நம்ம அவங்களுக்கு விஷ் பண்றதெல்லாம் வந்து இருக்குன்னா காரணம் பார்த்தீங்கன்னா அவமானங்கள் பட்டு அதுல நம்ம சக்சஸ் ஆகி அந்த சர்வீஸ் பண்ணி அந்த கஸ்டமர் டெவலப் பண்ணனால இன்னைக்கு நான் சக்சஸ் மேனா இருக்கிறேன். இன்னும் கடந்த 10 வருஷமா என்னோட இந்த சேல்ஸ் தவிர நிறைய விஷயங்கள் எனக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. கடைசியா 7வது, கடன்காரன் மாத்திரம் இருக்காதீங்க. யாருக்காவது உங்களால முடிஞ்ச ஒரு 100 ரூபா கூட கொடுத்துட்டு இருங்க. நீங்க யார்ட்டையுமே கடன்காரன் மாதிரி இருக்காதீங்க. இது யாரும் பணத்தை வாங்குறதோ இல்ல அவங்களுக்கு நீங்க திருப்பி கொடுக்கணும் அந்த ப்ரெஷரை வந்து நீங்க வச்சுக்கவே வச்சுக்காதீங்க. உங்களால உட்காந்து வெறும் தயிர் சாதம் சாப்பிட முடிஞ்சா சாப்பிட்டு நீங்க ஹோட்டல்ல கூட இருந்துக்கோங்க. இங்கே வேலை பார்க்கும்போது நான் அப்பதான் அந்த கோயம்புத்தூர்ல நான் வேலை பார்க்கும்போது அந்த டிராவல் பண்ணும்போது சில நேரம் என் கையில பைசா இல்லைன்னா ஒருத்தர்ட்டையும் நான் காசு வாங்க மாட்டேன். ஊருக்கு ஒரு அமௌண்ட் இருந்தா மாத்திரம் நான் ஊருக்கு வச்சுக்குவேன் தவிர மற்றபடி தண்ணியை குடிச்சு கூட அந்த ஒரு டே கூட நான் டிராவல் பண்ணிடுவேன் தவிர யாரு டீம் எங்கேயும். அதனாலதான் இன்ன வரைக்கும் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸ் எல்லாரும் நான் எங்கேயுமே காசு வாங்கியிருக்க மாட்டேன். அவங்க கூட என்கிட்ட வாங்கியிருப்பாங்க, நான் கொடுத்துட்டு கூட அதை மறந்துடுவேன் தவிர நான் வந்து யாரு டீம் காசு வாங்கிட்டு அவங்க காலில் வந்துச்சுன்னா எடுக்க முடியாம கஷ்டப்பட்டதெல்லாம் கிடையாது. அது பெரிய ஸ்ட்ரெஸ். முதல்ல அதை நீக்குனீங்கன்னா உங்க பழக்க வழக்கங்களும் பிரச்சனை வராமல் போயிடும். உங்க சுத்து உங்க மென்டலி இந்த ஒரு பிரச்சனைனால என்ன ஆகும்னா கடன் வாங்குற பேங்க்லயோ வெளியிலயோ தெரிஞ்சவங்ககிட்ட ஃப்ரெண்ட்ஸ்டே வாங்குறதுனால என்ன ஆகும்னா எல்லா ஹோல் லைஃப்லயும் நிறைய அஃபெக்ட் ஆகும். அந்த டே அஃபெக்ட் ஆகும். உங்களால ஒரு சேல்ஸ் பண்றீங்க, பிசினஸ் பண்றீங்க, உங்களுக்கு பழக்க வழக்கம் எல்லாமே கொலாப்ஸ் ஆகும். அப்போ உங்களுக்கு ஃபேஸ் பண்ணவே முடியாதனால அந்த பர்சனே நீங்க விட்டுற மாதிரி ஆகும். இந்த பேங்க்ல நீங்க பிரச்சனை இதாகிறனால உங்க சிபில் ஸ்கோர் இதாகும். இப்படி நிறைய விஷயங்கள் வரும். அந்த கடனை மாத்திரம் வாங்குறத லைஃப்ல நீங்க தவிர்த்துட்டீங்கன்னா இந்த 7 விஷயத்தை நீங்க கடைப்பிடிங்க, சக்சஸ் கண்டிப்பா ஒரு கஷ்டம் தான், ரொம்ப கஷ்டம். நானே சொல்றேன், இந்த 7 விஷயத்துல நிறைய தடவை அங்கிட்டு வந்து அங்கிட்டு வந்து வந்திருக்கேன். ஆனா லைஃப்ல ஒரு தடவை கூட நான் கடன்றது என்கிட்ட எனக்கு நினைவு தெரிஞ்சு நான் வாங்கினதே கிடையாது. சப்போஸ் யார்ட்டையாவது 1000 ரூபாய் வாங்கியிருக்கேன்னா நான் கொடுக்குறேன்னு சொன்னா அந்த டைம் நாளைக்கு ஈவினிங்குள்ள கொடுக்குறேன்னா 5 மணின்னு சொல்லியிருந்தேன்னா 4 மணிக்கு போய் ஒண்ணுக்கு நேராக கொடுத்துருவேன். அவங்களுக்கு ஏதாவது ரூபத்துல பணத்தை வந்து செட்டில் பண்றது தான் என்னோட ஹேபிட்ஸா இருக்கும் தவிர கடன் மேக்சிமம் ஒரு நாள் இல்லை ஒரு மணி நேரத்துக்கு மேல நான் வந்து தன்னதே கிடையாது. நிச்சயமா உங்களுக்கு இந்த பாயிண்ட்ஸ் ரொம்ப பிடிக்கும், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சக்ஸஸ் ஆகிறதுக்கு நிறைய வேலை இருக்குது. எனக்கு தெரிஞ்ச இந்த 7 பாயிண்ட்ஸை நான் சொல்லியிருக்கிறேன். சக்ஸஸ் ஆக முடியும், ஆனால் எப்படி பண்ணணும், எதை பண்ணணும், எதை பண்ணக்கூடாதுன்னு இருக்கு. சக்ஸஸை ட்ரை பண்ணுங்க. நிச்சயமாக நம்ம பக்கத்தில் தான் உட்காந்துருக்கு, வெற்றியும் பக்கத்தில் தான் இருக்கு. தோல்வி அடைஞ்சாலும் இந்த பக்கம் தோல்வி அடைஞ்சாலும் வெற்றி அடுத்த காலத்துக்கு இங்கிட்ட வச்சிங்கன்னா வெற்றின்றது ஒரு நிச்சயமா இருக்கு. அதனால துவந்து போகாதீங்க, எதை பார்த்தும் பயப்படாதீங்க. லைஃப்ல வந்து நம்மளால ஜெயிக்க முடியும்னு நம்பிக்கையை உங்களுக்குள்ள வளர்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பா சொல்றேன், இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்கா ஒரு நாள் ஜெயிக்க முடியும். இது வார்த்தை மாத்திரம் கிடையாது, அனுபவத்திலையும் பல பேரும் அனுபவத்தையும் எனக்குள்ளேயும் எனக்கு பேட்ட அனுபவத்தையும் நான் சொல்றேன். நிச்சயமா நீங்களும் சக்சஸ் பர்சன், நீங்களும் வருவீங்க. ஆல் the best. லைஃப்ல நீங்களும் ஒரு சக்சஸ் பர்சனா வர்றதுக்கு வாழ்த்துக்கள்.